Welcome to Erode RG kitchen. அனைவருக்கும் வணக்கம். இப்போ margazhi மாத பிரசாத வகையில் இன்னைக்கு ட்ரை நட்ஸ் வச்சு ஒரு சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான வடித்த சாதம் 1 கப், நெய் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூட பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி, உலர் திராட்சை, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இப்போது ட்ரை நட்ஸ் சாதத்துக்கு பருப்பு வகையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி, இதெல்லாம் மிக்சியில் சேர்த்துருக்கேன். இதை வந்து பவுடர் நைஸாக பவுடர் பண்ண வேண்டியதில்லை, கொர கொரன்னு பவுடர் பண்ணிக்கலாம். இஷ்டப்படுறவங்க இதோட வந்து வால்நட்டும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது பொடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தருத்தருன்னு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது அடுப்பில் வடை சட்டி வச்சு சாதம் ரெடி பண்ணலாம். பாருங்கள், அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதோட இப்போது ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுருக்கேன். அதோட கொஞ்சம் நெய். கடாய் சூடேறிடுச்சு. அதில் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் விட்டுருக்கோம் இல்லையா, அது காஞ்சிருச்சு. இப்போது கடுகு சேர்க்குறேன் கொஞ்சமாக. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போது உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். உளுத்தம்பருப்பு செவக்கட்டும். பாருங்க, செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்க்குறேன். கருவேப்பிலை இதாயிடுச்சு. திராட்சையை சேர்த்துக்கலாம். திராட்சையை சேர்த்தாச்சு. திராட்சை பொரிஞ்சிட்ருக்கு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. சின்ன குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, திராட்சை பொரிஞ்சிருச்சு. இப்போது வடித்த சாதத்தை சேர்த்துடலாம். பாருங்க, சாப்பாடு போட்டு நல்லா பரட்டி விட்டாச்சு. இது இப்போ இதுக்கு தேவையான பாருங்க, இது தேவையான உப்பு சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு நல்லா சாப்பாட்டோட சேர்ந்து கலந்து வரட்டும்.
எல்லாமே நல்லா சேர்ந்துருச்சு. இப்போது நம்ம பொடிச்சு வச்சோம் இல்லையா, அந்த நட்ஸ் பவுடரை சேர்க்கலாம். பாருங்கள், கலந்தாச்சு. நல்லா கலந்தாச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப யம்மியாக இருக்கும். சின்ன குழந்தைங்க வீட்டில் சாப்பிடாம அடம் பண்ணும்போது செய்யும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சோன்னாக்கா கொஞ்சமாக சாப்பாடு இருந்தாலும் போதும், நல்லா ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு வகையாக இருக்குது. இது ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
Okay.
பாருங்கள், யம்மியான நட்ஸு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நெய்வேத்தியம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப யம்மியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு வகை தான் இது. எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா ருசித்து சாப்பிடுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.